இது என் அப்பா வண்டி. இங்கே தான் நாங்கள் தினமும் காய்கறி விற்கிறோம். இந்த தக்காளி, கத்தரிக்காய்லாம் அப்பா கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தது. என் அப்பா தினம் சீக்கிரம் எழுந்துருவார். மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் காய்கறி வாங்க வராம இருக்க மாட்டார்.
அதான் என் அப்பா.
இங்க வாங்க, புது காய்கறி இருக்கு. என் அப்பா நேர்மையா விற்பார். நீங்க சிரிச்சா போதும். பாட்டி, இந்த கத்தரிக்காய் நல்லா இருக்கும். அப்பா கம்மி விலையில தருவார், வாங்கிக்கோங்க. மழை வந்தாலும் பரவாயில்ல, நாங்க இங்கே தான் இருப்போம். உழைச்சா ஒரு நாள் நல்ல நாள் வரும்.
பாருங்கப்பா.
ஆ, எல்லாரும் வந்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம வியாபாரம் நல்லா போகுது. சின்ன வண்டியில ஆரம்பிச்சது இப்ப பெரிய கடையா மாறிச்சு. இத்தையெல்லாம் அப்பா உழைப்பு தான். வியாபாரம் பெரியதா இருக்கணும்னு இல்ல, நேர்மை இருந்தா போதும். சின்ன கையில ஆரம்பிச்சாலும் வாழ்க்கை பெரியதா ஆகும்.